வீடியோவால் மாறிய தலையெழுத்து. நீக்கப்பட்ட நாமக்கல் சூர்யமூர்த்தி. புது வேட்பாளருக்கு அடித்த ஜாக்பாட். திகைக்க வைக்கும் பின்னணி சம்பவம். கோமா தேகா கட்சி எடுத்த அதிரடி முடிவு. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டது. 7 கட்டங்களாக நடைபெறும் மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் முதற்கட்டமாக நடைபெறுகிறது. நாட்கள் குறைவாக இருப்பதால் அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு முடித்து வேட்பாளர்களை அறிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நாமக்கல் மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியானது திமுகவின் கூட்டணி கட்சியான கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு வழங்கப்பட்டது. இதையடுத்து அக்கட்சியின் வேட்பாளராக சூரியமூர்த்தி போட்டியிடுவார் என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து சூரியமூர்த்தி ஆதரவாளர்கள் தீவிரமாக தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் வேட்பாளர் சூரியமூர்த்தி சாதிய வன்மத்துடன் பேசும் பழைய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. அதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த சூரியமூர்த்தி மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்கள் சமூகத்தை சேர்ந்த பெண்களை காதலிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் வரக்கூடாது, அப்படி வருமானால் அவர்களை மட்டுமல்லாது அந்த இளைஞர்களின் தாயையும் சேர்த்து கருவறுப்போம் என பேசுவதாக இருக்கிறது. மேலும் தங்கள் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் திருமணம் ஆகாமல் இருக்கும் நிலையில் மாற்று சமூக இளைஞர்கள் குறிவைத்து தங்கள் சமூக பெண்களை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதனையெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், கொலை செய்ய அஞ்ச மாட்டோம், அதன் பிறகு சிறைக்கு செல்லவும் தயாராக இருக்கிறோம் என தனது ஆதரவாளர்களின் மத்தியில் சர்ச்சையாக பேசியிருந்ததாக அந்த வீடியோ வைரலானது. இந்த வீடியோ வெளியாகி வேட்பாளர் சூரியமூர்த்திக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கண்டனம் எழுந்தது. வேட்பாளர் சூரியமூர்த்தி கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் போது அவர் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் மோசடி, திருட்டு மற்றும் கொலை முயற்சி வழக்குகள் அவர் மீது உள்ளது என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியானது. தொடர்ந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாமக்கல் நாடாளுமன்ற வேட்பாளராக சூரியமூர்த்தி நியமிக்கப்பட்டதற்கு பலத்த எதிர்ப்பு எழுந்து வந்தது. ஆனால் சூரியமூர்த்தியோ அந்த வீடியோவில் பேசுவது நான் இல்லை என்று உறுதிபட கூறினார். இதனிடையே திமுக கூட்டணி கட்சியில் நிற்கும் வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பதால் சமூக நீதிக்காக போராடும் திமுகவுக்கே அவப்பெயர் ஏற்படுத்தும் சூரியமூர்த்தியை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை சமூக வலைதளங்களின் வாயிலாக முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திடீர் திருப்பமாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் புதிய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் வெளியிட்டுள்ளார். இந்த அதிரடி மாற்றத்திற்கு சமூக வலைதளங்களில் வரவேற்பு கிடைத்துள்ளது. சாதிய வன்மத்துடன் பேசிய சூரியமூர்த்தியை ஆதரிக்க கூடாது என திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே முதலில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் தேர்வு நடைபெறும் போது வாய்ப்பு கிடைக்கவில்லை என தற்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மாதேஸ்வரன் தனியாக சென்று கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். அவரை ER ஈஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் ஆறுதல் சொல்லி கட்சி பணிகளை மேற்கொள்ள சொல்லியிருந்தனர். ஆனால் அப்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சூரியமூர்த்தி தன்னுடைய ஆதரவாளர்களுடன் மகிழ்ச்சியில் இருந்தார். சொந்த ஊரான ஈரோட்டை விட்டு மக்கள் பணியாற்றுவதற்காக நாமக்கலுக்கு வந்தார். நாமக்கல் சேலம் சாலையில் 20,000 ரூபாய் வாடகையில் வீடு ஒன்றை பார்த்து அங்கு பால் காய்ச்சி குடிபுகுந்து உற்சாகமாக தேர்தல் வேலைகளை செய்து வந்தார். ஆனால் அவர் முன்பு பேசிய வீடியோ அவர் தேர்தல் ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அடுத்த ஓரிரு நாட்களிலேயே ஏற்பட்ட வேட்பாளர் மாற்றம் சூரியமூர்த்தியையும் அவரது ஆதரவாளர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்த புதிய வேட்பாளர் மாதேஸ்வரன் ஆதரவாளர்களை துள்ளி குதிக்க செய்திருக்கிறது. முதலில் சீட் கிடைக்கவில்லை என அழுத மாதேஸ்வரன் புதிய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு துடிப்புடன் தேர்தல் பணிகளை செய்து வருகிறார் என அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். நாமக்கல் தொகுதிக்கு திமுக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த சூரியமூர்த்தி கடந்த காலத்தில் சாதிய வன்மத்துடன் பேசுவதாக வீடியோ வைரலானதை அடுத்து புதிய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ள சம்பவம் பேசுபொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.